ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஆட்டுக்கால் பாயா தான் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து நறுக்கிய வெள்ளைப்பூண்டு, ஒரு வெள்ளைப்பூண்டு வந்து எப்போயுமே ஒரு பங்கு எடுத்தீங்க அப்படின்னா அரை பங்கு வந்து இஞ்சி எடுத்துக்கிறோங்க. ஏன்னா ரெண்டும் சம பங்கு எடுக்க வேண்டாம், அப்போ தான் உங்களுக்கு வந்து காரம் வந்து கம்மியாக வந்து இருக்கும். இதில் வந்து நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி அதை அரைக்கிறதுக்கு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சின்ன வெங்காயம் தான் அந்த குழம்புக்கு வந்து கொலகொலப்பு தரக்கூடியது. இது இருக்கட்டும், இது கூட இன்னும் நிறையா பொருள்லாம் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், 2 ஏலக்காய், கொஞ்சம் வந்து இந்த பட்டை, அதுக்கு இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா மராத்தி மூக்கு, இந்த இலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், அவ்வளோதாங்க. பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைக்கிறதுல அதில் கொஞ்சமாக வந்து வரமல்லி இருக்கு இல்லையா, அது வந்து கையில் வந்து கொஞ்சமாக எடுத்து போட்டுக்குங்க. அது கூடவே வந்து மிளகு வந்து ஒரு 20 மிளகு வந்து அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சோம்பு, கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்குங்க. ஜீரகம் போட வேண்டாம், ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே இந்த பொருளெல்லாம் ஒரு பொடி யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா, அந்த பொடியிலே ஜீரகம் இருக்கும். ஜீரகம் போட்டிங்க அப்படின்னா இன்னும் அதனுடைய டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஜீரகம் வந்து போட வேண்டாம், சோம்பு மட்டும் போதும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக வந்துட்டு கடலெண்ணெய் போட்டு இந்த தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சோம் இல்லையா, இதை எல்லாத்தையும் போட்டுடலாம். அதாவது வெங்காயம், பட்டை, சோம்பு இதெல்லாம் வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. இதை வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் ஆயில் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கிறங்க. இதில் வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டு கூட நம்ம வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கினதுக்கு அப்புறமா அந்த பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, அதையும் கருவேப்பிலையும் அதுக்கப்புறம் போடுங்க. முதல்லையே வந்து நீங்கள் கருவேப்பிலை போட்டிங்க அப்படின்னா அதனுடைய மனம் வந்து இருக்காது. அதனால் எப்பயுமே தாளிச்சதுக்கு அப்புறமா வந்து கருவேப்பிலை போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபைனலாக நீங்கள் இறக்கையில் கூட கருவேப்பிலை போட்டிங்க அப்படின்னா அது இன்னும் வந்து டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை வதக்கியாச்சு. இப்போ நம்ம நறுக்கி அந்த தக்காளி இருக்கு இல்லையா, அதை வந்து அதிலேயே போட்டுட்டு நாம் வந்து தக்காளி போட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்துட்டு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு ஆட் பண்ணால் தான் தக்காளி வந்து நம்மளுக்கு வந்து மசியும். இதை வந்து குக்கரில் தான் போட போகிறோம். ஏன் மசியணும் அப்படி கேட்டிங்கன்னா அது மசிஞ்சாதான் அதனோட டேஸ்ட்டும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம உப்பு போட்டதுக்கு அப்புறமா நல்லா வந்து வதக்கிக்கிறலாங்க. இது வந்து நல்லா வந்து வதங்கட்டும். இதுக்கப்புறமா நாம் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை வந்து வதக்கிக்கலாம். இதில் வந்து நாம் சொன்ன மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணுற பொடியவே கூட நம்ம வந்து போடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்துட்டு மட்டன் பொடி தான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பொடியை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து மட்டன் பொடி தான் வந்து இன்றைக்கி சேர்த்துருக்கேன். அதை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கிறலாங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து 2 ஸ்பூன் வந்து போட்டாவே நம்மளுக்கு போதும். ஏன்னா இதில் வந்து காரம் அதிகமாக இருக்கும். ஸோ 2 ஸ்பூன் போட்டோம்னா நம்மளுக்கு அதுவே வந்து போதுமானது. இப்போ இதையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறலாங்க. வதக்கிட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரெண்டே ரெண்டு ஆட்டுக்கால் தான் வந்து வாங்கியிருக்கோம். அதை வாங்கி நல்லா வந்து அங்கேயே வந்து கட் பண்ணியாச்சு. அதை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா எல்லாமே சேர்ந்து வதங்கிருச்சு. இப்போ அந்த ஆட்டுக்கால் அதில் சேர்த்துட்டு, இப்போ நீங்கள் எப்பயுமே ஆட்டுக்கால் சேர்க்கையில் ஒரு மடங்கு நீங்கள் வந்து தண்ணி வந்து நான் ஒரு மடங்கு ஊற்றக்கூடாது, 4 மடங்கு ஊற்றணும். அப்போ தான் அது வற்றி நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 2 பங்காக வந்து தண்ணி வந்து வரும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து அவியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நம்ம வந்து ஒரு 10 விசில் கிட்ட விட்டால் தான் இந்த ஆட்டுக்கால் வந்து நல்லா வந்து அவியும். ஸோ நீங்கள் வந்து 4 மடங்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 விசில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி சமைங்க. Okay, bye.